ஹாப்பி ஈவினிங் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்னன்னு சொன்னா, நம்ம வாழ்க்கையில நம்மளை சுத்தி எப்பவுமே நெகட்டிவ், அது சரியில்லை, இது சரியில்லை, என்னடா வாழ்க்கை, எல்லாம் நெகட்டிவ் தாங்க, பேப்பர் திறந்தா வெட்டு குத்து, ஒரு நல்ல செய்தி வருதா இப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நம்ம எப்பவுமே சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த உலகத்துல பாசிட்டிவே இல்லையா, நெகட்டிவ் மட்டும்தான் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா அது இல்லை. அப்ப நம்ம பார்க்க தவறுறோம், நம்மளோட பெர்செப்ஷன் சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப நம்ம அதுக்கான வழி என்ன, பிரைட் சைட் ஆஃப் லைஃபை பார்க்கக்கூடிய வழி என்னங்கிறது தான் பார்க்க போறோம். முதல் விஷயம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள் சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் நடந்துட்டே இருக்கும். ஆனா நம்ம அதை நன்றி செலுத்துறது இல்லை. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், அதை ஒண்ணு ஒன்னா நோட்டீஸ் பண்ணி நன்றி செலுத்த போறோம். அப்ப நன்றி செலுத்த செலுத்த என்ன ஆகும்னு சொன்னா, நமக்கு கஷ்டமான காலகட்டம் வருதுன்னு வைங்களேன், இந்த பழக்கம் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்ப சின்ன சின்ன விஷயம் அந்த சமயத்துக்கு வாவ், இது நமக்கு ரொம்ப பெரிய ஹாப்பினஸை தரதா நம்ம மனசுக்கு ஒரு ஆறுதலை தர ஆரம்பிக்கும். அப்ப நமக்கு ஸ்ட்ரெஸ் நமக்கு ஏற்படாது. உலகம் வந்து ஹாப்பியான ஒரு இடத்துலதான் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற விதத்துல நம்ம மனசு ஆஸ்வாசப்படும். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, இத ஒரு படத்துல கூட நீங்க பார்த்திருக்கலாம். அதாவது ஹீரோ வந்து ஒரு காமெடியன் கிட்ட சொல்லுவாரு, அந்த ஹீரோயின் பார்ப்ப என்னையே பார்த்துட்டு இருக்குன்னு. அப்ப காமெடியன் வந்து ஹீரோவை தம்பி இந்த பக்கம் வந்து நில்லு அப்படின்னு சொன்ன உடனே, அப்பவும் அந்த ஹீரோயின் அதே இடத்த தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப ஹீரோ என்னன்னா கான்பிடென்டா சொல்லுவாரு, பாசிட்டிவான சைட்ல, பாருப்பா இப்போ நான் நின்ன இடத்த பாக்குது. சோ இப்போ உலகத்தை நம்ம பார்க்கக்கூடிய பார்வைங்கிறது பாசிட்டிவான விதத்துல நம்ம வந்து இன்கல்கேட் பண்ணணும், அதாவது வளர்த்துக்கணும். அப்படிங்கும்போது நமக்கு உலகமே எங்க பார்த்தாலும் பாசிட்டிவாவே தெரியும், என்னடா அப்படிங்கிற மாதிரி. இப்ப நம்ம ஒரு கள்ளக்குறிச்சிங்கிற ஊர்ல பொண்ணு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப பார்த்தா நீங்க எங்க பார்த்தாலும் கள்ளக்குறிச்சியில உள்ள நியூஸ் தெரியும், கள்ளக்குறிச்சியில உள்ள ஏதோ ஒரு போஸ்டர் தெரியும், ஏதோ ஒரு என்ன பேப்பர்ல ஒரு நியூஸ் தெரியும். நம்ம கண்ணுக்கு கள்ளக்குறிச்சியா தெரிஞ்சுட்டு இருக்கோம். அது வரைக்கும் நமக்கு அந்த ஊரும் தெரியாது, அப்படி ஒரு ஊர் இருக்கானுமே தெரியாது. அந்த மாதிரி தான் இப்படி ஒரு விஷயத்த நம்ம பழக்கப்படுத்த ஆரம்பிக்கும் போது உலகத்துல பாசிட்டிவான விஷயங்கள் நமக்கு தென்பட ஆரம்பிக்கும். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, நமக்கு நெகட்டிவான தாட்ஸ் வருது இல்லையா, அது எப்படின்னா அதிகமா நம்ம புழக்கத்துல வச்சிருக்கிற நெகட்டிவான வார்த்தைகள். அப்ப அதிகமா பாத்தீங்கன்னா மறந்துடாத, ப்ராப்ளம், இந்த மாதிரிப்பட்ட வார்த்தைகள் இதெல்லாம் நான் அடுக்கிக்கிட்டே போகலாம். உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ ஒரு பையன்ட்ட தம்பி இத மறந்துடாம வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றதுக்கும் ஞாபகமா வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அப்ப ஞாபகம்ங்கிற வார்த்தையை நம்ம அவன்கிட்ட பதிய வைக்கும் போது அவனுக்கு மனசுல ஞாபகமா அது வாங்கிட்டு வர்றதுக்கு ஏதுவா இருக்கும். மறந்தான்னா அவன் மறந்துடுவான். அப்ப என்னன்னு சொன்னா பாசிட்டிவான வார்த்தைகளை நம்ம பேச பழகணும். அது நமக்கு ஒரு பெரிய support. நம்மளை சுத்தி மக்களும் பாசிட்டிவாக பேசுவாங்க. அவங்க பேசுவாங்க, நம்ம பேசுவோம், நம்ம பேசுவோம், அவங்க பேசுவாங்கன்னு இப்படி ஒரு பாசிட்டிவ் வைப் ஏற்படும். நம்மளும் நெகட்டிவா பேசுறோம், அவங்களும் நெகட்டிவா பேசுறாங்கன்னா அப்ப நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நிலையும் நெகட்டிவா தான் தோணும். அப்ப நம்ம சரியாகணுங்கும் போது நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சரியானாதான் இந்த உலகம் சரியா நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்ப நம்ம கண்ணாடியை ஃபர்ஸ்ட் துடைக்கணுங்கிற மாதிரி நம்ம பார்வையை ஃபர்ஸ்ட் நம்ம மாத்தினாலே உலகம் கரெக்டா இருக்கிறது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்ப கஷ்டமான சமயமா அதுல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தேடுவோம். நம்ம ப்ராப்ளம்ங்கிற வார்த்தையா ப்ராப்ளத்துக்கு பதிலா அதுக்கேற்ற ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேடுவோம். அந்த மாதிரி பாசிட்டிவாகவே நம்ம யோசிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம மூளையுமே புத்துணர்ச்சி அடைஞ்சு அது எடுத்து கொடுக்கும் பாயிண்ட்ஸ். அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா நம்மளை சுத்தி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் உருவாக ஆரம்பிப்பாங்க. அப்ப நம்மளுடைய பேச்சு, வார்த்தை, பழக்க வழக்கம் எல்லாமே மாற ஆரம்பிக்கும். ரொம்பவே ஆர்கனைஸ்டா இருக்கிறதுக்கான வழிமுறையும் ஏற்படும். நம்ம என்னன்னா அந்த ஒரு விதமான சோம்பல் நிலைக்கு நம்ம போறதுமே இதுக்கெல்லாம் காரணமா இருக்கு. நம்ம ஆர்கனைஸ்டா இருக்க ஆரம்பிச்சிட்டோம், ஒரு நம்மளுடைய நேரத்தையும் கரெக்டா மேலாண்மை பண்ண ஆரம்பிச்சிட்டோம், ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு வைங்களேன், நம்ம லைஃப பார்க்கக்கூடிய நிலையே அந்த அளவுக்கு அமேசிங்கா இருக்கும். அதுக்கப்புறம் என்னன்னு சொன்னா நம்ம சின்ன சின்ன வெற்றிகள் நம்ம வாழ்க்கையில அடையிறோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே பயங்கரமா கொண்டாட கத்துக்கணும். நம்மளை நம்ம ரொம்பவே என்கரேஜ் பண்ண பழகணும். அதாவது செல்ஃப் கம்பேஷன் சொல்லுவாங்க. நம்ம நம்மளை ஆராதிக்கணும். மத்தவங்க வந்து ஒன்ன சொல்லணும்லாம் வெயிட் பண்ணக்கூடாது. நம்மள வாவ் பாத்தியா என்ன மாதிரி இருக்கா, நான் தான் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தைரியத்தோட பயணிக்கணும். இந்த மாதிரியெல்லாம் நம்ம பயணப்பட்டோம்னு வைங்களேன், யாருமே நம்ம தேடவே மாட்டோம் நம்ம வாழ்க்கையில. அந்த அளவுக்கு நமக்கு சந்தோஷமா இருக்கும். சந்தோஷம் நம்மள தேடி வருங்க, அதுதான் சரியா. அடுத்தது என்னன்னா நம்ம வளர்ச்சியை நோக்கிய ஒரு பயணத்தை வளர்த்திக்கிறோம் இதன் மூலம். அப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட மைண்ட் மாற ஆரம்பிச்சு பாசிட்டிவ் மக்கள் நம்மளை சுத்தி இருக்க, நான் அவங்களுக்கு என்கரேஜ் பண்ண, அவங்க எனக்கு என்கரேஜ் பண்ண, அதன் மூலமாக நமக்கு ஒரு குரோத் மைண்ட் செட் உருவாகும். அப்ப நானும் வளருவேன், அவங்களும் எனக்கு வளர்றதுக்கான வழியை காட்டுவாங்க. நான் செல்ஃப் லவ் உருவாக்கிக்குவேன், என்னைய நான் ரொம்பவே நேசிக்க ஆரம்பிப்பேன். எப்ப நீங்க உங்களை நேசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ உலகம் உங்களை கண்டிப்பா என்ன சொன்னாலும் உங்களுக்கு பாசிட்டிவா தெரியும். அந்த ஒரு ஹீரோ கதை சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி. ஏன்னா நீங்க தான் பாசிட்டிவா பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களே, மத்தவன் என்ன சொன்னாலும் உங்களுக்கு பாசிட்டிவா தான் தெரியும். நெகட்டிவா சொன்னா பாசிட்டிவா ரொம்பவே தெரிய ஆரம்பிச்சிரும். ஏன்னா அந்த ஒரு ஹேபிட்டை நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிருவோம். இன்னொன்னு என்னன்னு சொன்னா, சொன்னதெல்லாம் உடனே ஈஸியா நம்மளால கடைபிடிச்ச முடியுமான்னு கேட்டா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா பிராக்டிஸ்ல தான் நம்மளால ஒரு நிலைப்பாட்டை நம்ம அடையவே முடியும். ஸோ கண்டிப்பா இம்பர்ஃபெக்ஷன்ஸ் நடுவுல நமக்கு வந்துகிட்டு தான் இருக்கும். அது மனுஷன் இல்லையா, அது வரதான் செய்யும், அது பரவாயில்ல. அப்ப என்னன்னா ஒவ்வொரு தடவையுமே நமக்கு ஒரு சின்ன டவுன்ஃபால் வருது, நம்ம வந்து சறுக்குறோம் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் தட்டி விட்டுட்டு திரும்பவும் எந்திரிச்சு பயணப்பட ஆரம்பிக்கணும். இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி. அப்ப என்னன்னா அந்த டைம்ல அதுல இருந்து ட்விஸ்ட் ஆகி நம்ம அந்த சுச்சுவேஷனை வேற ஒரு கோணத்துல பார்க்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கணும். திரும்ப திரும்ப இது பயிற்சியில கண்டிப்பா நம்ம இந்த விஷயத்த அடைஞ்சிட முடியும். அதே மாதிரி என்னன்னு சொன்னா நம்மளோட வாழ்க்கையோட கடந்த காலத்துல உள்ள நிகழ்வுகள்ல நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஹீல் ஆகாம நெகட்டிவான தாட்ஸை உருவாக்கிக்கிட்டே இருக்கிற விஷயங்களா இருந்துட்டு இருக்கோம். அப்ப என்னன்னா முடிஞ்ச அளவுக்கு அது சம்பந்தமான விஷயங்கள் வரும்போதெல்லாம் நமக்கு வாழ்க்கையில ரொம்ப பாசிட்டிவாக எனர்ஜி தரக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அதை அப்ளை பண்ணி அதுக்கு மேல அது என்ன சொல்றது சூப்பர் இம்போஸ் பண்ணி அதுக்கு மேல அட்டாச் பண்ணிக்கிட்டே திரும்ப திரும்ப இது நினைக்கும் போதெல்லாம் அதை அட்டாச் பண்ணி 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 அப்ப நமக்கு திரும்ப திரும்ப அந்த தாட்டே வராத அளவுக்கு குழி தோண்டி நெகட்டிவா போச்சிடுவோம். அப்ப பாசிட்டிவ் மட்டுமே ப்ளூம் ஆகும். ஏன்னா நம்ம தான் பாசிட்டிவா பார்க்க ஆரம்பிச்சிட்டோமே, அதனால நெகட்டிவ் தாட் கொஞ்சம் கொஞ்சமா ஃபேட் ஆக ஆரம்பிச்சிரும். நமக்கு கடந்த காலத்தை நோக்கி போகணுங்கிற எண்ணம் கூட வராம போயிடும். இந்த வழியில எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு வழிகள் இல்லாம வழிகள் பிறக்கும். ரொம்ப சந்தோஷமாக இந்த உலகம் நம்மளை பாக்குறதை விட நம்ம பார்க்க ஆரம்பிப்போம் முதல்ல, அதுக்கப்புறம் உலகம் நம்மளை பார்க்கும். ரொம்பவே ஹாப்பியான வாழ்க்கைய நம்ம அனைவரும் வாழ இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.